நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கல்யாணத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையே உண்டாயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம சிக்கு வந்து ஒரு தனியாக ஒரு பங்களா வாங்கி கொண்டு போய் வந்து அதை ரேணுகா கிட்ட கொடுத்தாங்கல்ல, அது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. அது வந்து மெயினாக வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மது வந்து அந்த சாவியை திருப்பி கொண்டு போய் கௌதம் கிட்டே கொடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரேணுகா கையில் வந்து ஒரு பெட்டி இருக்குது. அதை வந்து நம்ம இவங்க மது வந்து பார்த்துடுறாங்க. அம்மா என்னம்மா கையில் ஏதோ பெட்டி வச்சுருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லடி இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மழுப்புற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா சொல்லு, நீ உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒன்று என்கிட்ட வந்து மறைக்கிற, நீ ஒழுங்காக வந்து உண்மையை சொல்லிடுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மது வந்து கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லடி, சம்மந்தி வீட்டில் இருந்தால் அதை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொடு, அது என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. ஒரு சாவி இருக்குது. அம்மா என்ன சாவிம்மா அது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லடி ஜீவாக்கும் மாயாக்கும் ஒரு வீடு, அதாவது பீச் ஓரத்தில் வாங்கியிருக்காங்களாம் திருவான்மியூரில், அந்த பீச் சாவியை தான் அந்த பீச்சு வீட்டு சாவி தாண்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா சொல்கிற, அதாவது வந்து அப்போனா அவன் அங்கே போய் தனியாக இருக்க போகிறானா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லடி நம்மளாம் அங்கே போய் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மா இதெல்லாம் சரியாக வராது, அவங்க ஏதோ ஒரு திட்டத்தோட தான் பண்ணுறாங்க, இதை வந்து திருப்பி அவங்ககிட்டே கொடுத்துட்றதா நல்லது, நீ சாவியை கொடு, நான் போய் பேசி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட போய் பேசுகிறாங்க. நான் உங்ககிட்ட உங்கள் தனியாக பேசணும், கொஞ்சம் தள்ளி வாங்கலேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கௌதம் வந்து தனியாக கூப்பிட்டு வராங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க கௌதம். இல்லைங்க இந்த இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது என்னதுங்க, இதை நான் எப்போங்க உங்ககிட்ட கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்காரு. இல்லைங்க உங்கள் வீட்டில் இருந்தால் எங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து மாப்பிள்ளை பார்க்க வரும்போதே உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும்ல, எங்கள் வீடு வந்து சின்ன வீடு வாஸ்தவம் தான், இருக்கிறதுக்கு கூட அந்த அங்கே வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்கணும், என்ன இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து புகுந்த வீட்டில் போய் இருக்கிறதான மரியாதை, அதை விட்டுட்டு நீங்கள் பங்களா வாங்கி கொடுத்தா அதெல்லாம் நல்லா வாங்க இருக்குது, எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து பேசுகிறாங்க. நம்ம கௌதமுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. கோவம் வந்தவொடனே விறுவிறுன்னு அந்த இடத்துலேயே போய் அவங்க அம்மா கிட்டே கேட்குறாங்க. அம்மா நான் சொல்கிறத கேளு, ஃபஸ்ட்டு இந்த இது சாவியை நீ கொடுத்தியா இல்லையா, அதுக்கு பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதுக்குமா கொடுத்த, அவங்க வீடு சிறுசாக இருக்குன்ட்டு கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்குறாங்க. ஆமாடா அவங்க ரெண்டு பேர் தனியாக இருக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்து சிக்கு சொல்கிறாங்க. எதுக்குமா அவங்க தனியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டவன், இல்லை அவங்க வீடு சின்ன வீடு இல்லை அதனால தான் கொடுத்தேன்டா, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே உடனே ஜீவாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எங்கள் வீடு வந்து பார்த்தீங்கல்ல, அப்போல்லாம் உங்களுக்கு தெரியாதா எங்கள் வீடு வந்து சின்ன வீடாக இருக்குது, அங்கெல்லாம் இருக்க முடியாதுன்னு தெரியாதா, இப்போ வந்து கல்யாண டயத்தில் வந்து இப்படி கொடுத்தீங்கன்னா இதுக்கு என்ன அர்த்தம், ஏன் எங்கள் ரெண்டு பேர்த்த வந்து தனியாக பிரிக்க பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. மாப்பிள்ளை அதெல்லாம் கிடையாது மாப்பிள்ளை, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் எங்களுக்கு இதெல்லாம் தேவை கிடையாது, அந்த வீட்டை வந்து நீங்களே எடுத்துக்கோங்க, அப்படி இந்த வீட்டை வச்சு தான் நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணணும்னா எனக்கு இந்த கல்யாணமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஹார்ஸாக பேசிடுறாரு. அதை கேட்டவொடனே அங்கே இருக்கிற எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.